எனக்கு யூரோப்பில் ரொம்ப பிடிச்ச ஒரு ஹில்ஸ் ரைடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் ஹேண்ட் பிரேக்குக்கு வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே சுவிட்சில் இருக்குது. நம்ம ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணிக்கலாம். பிரேக்கை லாங் ப்ரெஸ் பண்ணி பட்டன் நமக்குன்னா ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் ஆயிரும். இது வந்து டிரான்சிக் டிவைஸு, நமக்கு தேவையான எல்லாமே இதில் தான் வரும். இது ஒரு ஜிபிஎஸ், பட் ஆனால் இதுக்கு ஐபேடு. இது ஒரு ஐபேடு தான். இதையும் நம்ம எவ்வளோ நாளும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், எடுத்துடலாம். Okay, all perfect. ஜெர்மனியில் ஒரு மேன்ஹிம் அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி நம்ம இன்றைக்கி போக போகிறோம். வாங்க போகலாம். ஸ்லோவாக்கியாவையும் செக் ரிப்பப்ளிக்கையும் இணைக்கிற
At the end of the road, turn right.
ஸ்லோவாக்கியாவையும் check ரிப்பப்ளிக்கையும் ஜாயின் பண்ணுற இந்த ரோடு வந்து ரொம்பவே திகிலாக இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு வந்து இந்த ரோடு ரொம்ப டேஞ்சரான ரோடும் கூட.
Turn right.
இது என்னென்னா வர்றவங்க யாருமே ஸ்பீடாக குறைக்கவே மாட்டாங்க. வண்டி எதுவும் வரல. ஆக்சுவலாக வந்து இது ஒரு 2 வே. யூரோப்பில் ஹில்ஸில் ஏறும்போது ஒரு சில இடங்களில் இந்த மாதிரி டபுள் லைன் வந்து சிங்கிள் லைனாக மாறும். நம்ம பார்டர் தாண்டிட்டோம், பட் ஆனால் இருந்தாலும் நமக்கு இன்னும் டவர் வரல. இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நம்ம இது மாதிரியான வீடியோஸ்லாம் எடுத்து போடலாம். நண்பர்கள் நிறைய பேரும் யூரோப்புக்குள்ளே பல பல கனவுகளோடு வந்திருப்பாங்க. ஆனால் நான் எனக்கு யூரோப்பு அப்படின்னாலே இந்த பாவு வீடியோ தான் ஞாபகத்துக்கு வரும். POV வீடியோன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கேன் யூடியூப்பில். ரொம்ப கவனமான முறையில் வாகனத்தை இயக்கணும். ஏன்னா ஒரு வண்டிக்கும் அடுத்த வண்டிக்கும் இருக்கிற கேப் வந்து ரொம்ப கம்மி. பின்னாடியும் வண்டி வந்து க்யூவில் வந்துடும். ஸோ நம்மளும் ஸ்பீடு மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஸ்பீடு மெயின்டைன் பண்ணல அப்படின்னா பின்னாடி வர வண்டிக்கு வந்து பிரச்சனை. இந்த இடத்த வீடியோ எடுத்து போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. பட் ஆனால் எப்போ வந்தாலும் நைட்லேயே வரோம். அதனால தான் இன்றைக்கி வீடியோ எடுத்துடலான்னு முடிவு பண்ணி வீடியோ எடுத்துட்டேன். அப்போ இது நைட் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. மணி வந்து இங்கே 7 மணி. யூரோப்பில் சம்மரில் நைட்டு 10 மணிக்கு தான் இருட்டும். அது வரைக்கும் இந்த இடம் இப்படி தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்குது வீடியோ எடுக்கிறதுக்கு. ஓகே, சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதில் ஒன்று வந்து இந்த retarder brake system. Retarder brake system வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது ஹில்ஸ் டிரைவிங்கில். ஏன்னா ஹில்ஸில் வந்து இறங்கும்போது நம்ம வீல் பிரேக்கை யூஸ் பண்ணியே இறங்கிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ட்ரம்மு ஒரு லெவலுக்கு மேலே ஹீட் ஆயிரும். மோஸ்ட் ஆஃப் the problem வந்து ட்ரம்மு ஹீட் ஆகிறனால தான் வரும். ஸோ நம்ம மேக்ஸிமம் ஹில்ஸ்லேருந்து இறங்கும்போது இந்த வீல் பிரேக்கை யூஸ் பண்ணாமல் இன்ஜின் அண்ட் ரிட்டார்டர் பிரேக்கை யூஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஸ்பீட் லிமிட் 70, வண்டி ஆட்டோமேட்டிக்காக 70க்கு வருது. அந்த சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன், ரிட்டார்டர் பிரேக்கோட சவுண்டு. ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் ரூல் எவ்ரி 4 செகண்டுக்கு ஒரு டைம் வந்து நம்ம சைடு மிரரை வாட்ச் பண்ணணும். இப்போ தான் டவரே வருது. பார்டர் தாண்டும் போது செக் ரிபப்ளிக் உண்டான டவர் வந்துருச்சு. கூகுள் மேப்ஸ் போட்டுக்கலாம். யூரோப்பில் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஊர் மாதிரி முன்னாடி போகிற வண்டி ஸ்லோவாக போச்சு அப்படின்னா வெறித்தனமாக ஹாரன்லாம் அடிக்கிற பழக்கம் இங்கே கிடையவே கிடையாது. ஏதாச்சும் ஒரு எமர்ஜென்சினா மட்டும்தான் இங்கே ஹாரனே அடிக்கணும். மற்றபடி எவ்வளோ பெரிய கூட்டம்னாலும் சரி, வண்டியே ஏதாவது வேலை வச்சாலும் சரி, ஹஜரஸ் லைட் போட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். யாரும் உங்களை வந்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்களும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
நம்மளே 80ல் போகிறோம், நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறானுங்க ஹில்ஸில். 4 செகண்டுக்கு ஒரு தடவை மிரரை பார்க்கணும். நீ ஏன்டா பார்க்கலன்னு கேட்காதீங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த ரோட்டு ரெகுலராக போகிற ரோடு தான். சரி, கீழே ஒரு போலீஸ் செக் பாயிண்ட் இருக்குது. யூரோப்பில் வின்டர் முடிஞ்சு சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒரு 2 மாதத்துக்கு எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு தான் இருக்கும். நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம், சிட்டிக்கு வெளியில் 70க்கு மேலே போகலாம், சிட்டிக்குள்ளுக்குள்ளே வந்து 50க்குள்ளே தான் இருக்கணும். மேக்ஸிமம் ஸ்பீடு 50 தான் இருக்கணும். ஒரு ஒயிட் போர்டு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த ஒயிட் போர்டை பார்த்ததுலேருந்து 300 மீட்டருக்கு முன்னாடியே நம்ம ஸ்பீடை குறைச்சிருக்கணும். அந்த ஒயிட் போர்டு கிட்ட வரும்போது நம்ம வண்டியோட வேகம் 50 இருக்கணும். ரேடார் கேமராவில் ஸ்பீடு காட்டுது பாருங்கள், 46, 45. இதில் ஸ்பீடு வந்து அதிகமாக காமிச்சிச்சு அப்படின்னா ஃபைன் வரும். அதே மாதிரி இங்கே பார்க்கிங்குமே ரொம்ப ஷார்ப்பாக தான் பண்ணி வச்சுருப்பாங்க. இவ்வளோ ப்ராசஸுமே க்ரூஸ் மோடில் தான் நடக்குது. நான் ஆக்சிலேட்டரை வந்து பெரும்பாலும் யூஸ் பண்ணுறது கிடையாது. யூரோப்பில் ஆக்சிலேட்டர் யூஸ் பண்ணோன்னா பாயிண்ட்ஸ் எல்லாம் குறையும். மேக்ஸிமம் க்ரூஸ் மோட்லேயே கண்ட்ரோல் பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிற எல்லாருமே டிராஃபிக் ரூல்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. அவ்வளோ சீக்கிரம் பிரேக் அடிக்கிற சுச்சுவேஷன் வரவே வராது. அட்வான்ஸாக நம்ம பிரேக் யூஸ் பண்ணி வண்டியை ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி வண்டியை கொண்டு போயிட்டே இருக்கலாம். சிக்னல்ஸ் வந்தால் மட்டும் நம்ம வந்து வண்டியை ஸ்லோ பண்ணிக்கலாம், வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வெள்ளை கலரில் ஒரு கிராஸ் போட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த லிமிட்டோட எல்லாமே முடியுது. இதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் மேக்ஸிமம் லிமிட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். யூரோப்பில் ட்ரக்குக்கான மேக்ஸிமம் லிமிட் 90. நிறையா இன்டர்வியூவில் கேட்குறாங்க இந்த கொஸ்டின், ட்ரக்குக்கு மேக்ஸிமம் ஸ்பீட் லிமிட் எவ்வளோ அப்படின்னு. 90.
இன்ன வரையும் நல்லா தான் இருந்துச்சு, மழை பெய்யுது. உங்களுக்கு யூரோப் ஜாப்ஸை பற்றி ஏதாவது வித்தியாசமான சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர் கொடுக்குறேன். செக் ரிப்பப்ளிக் ஒரு சின்ன நாடு தான், தமிழ்நாடு அளவு கூட இருக்காது. ஆனால் ரொம்ப அழகான நாடு. இந்த ஏரியாவில் நல்ல க்ரீனிஷ் இருக்கும். பட் ஆனால் மழை வந்து எல்லாத்தையும் கெடுத்துருச்சு.